பைக்லாம் முன்னாடி வந்துரு, பைக்லாம் முன்னாடி வந்துரு. பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா. போடுமே போடுமே சார், போடுங்க சார், சார் போடுங்க சார், சார் சும்மா போடு சார், சார் போடு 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 போடு. மாடு வெட்டிடுச்சு சார். போடு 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 போடு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு கடாசிவர் தமிழ் நாச்சியாரா, புதுப்பட்டி எஸ் எஸ் சாத்தப்படா, கடம்பாகுடி ராஜேந்திரன் தேவர் நினைவு ராஜாவா, வனவனகரி காசிநாத தேவரா, சாத்தம்பட்டி யாழினி ஆச்சியாரா, பருத்தியூர் ரத்தின மருணா, ஆத்தூரை சேர்ந்த அழகம்பலமா, காரைக்குடி பூமிகா பைனான்சா, கொடிக்குளம் ஏ கே கிருஷ்ணமூர்த்தியா, ராமச்சந்திரன் விஜய் மட்டத்தாளா, கலியாவாசல் நீலகண்ட விநாயகர் துணையா, திருச்சியை வீரனுக்கு மருதூரை சேர்ந்த எஸ் எஸ் தாடியாவா, மாங்குடி பிரகாஷா, கிராமதி தையல் நாயகியா? கடுமையான போராட்டம். பைக்ல பைக்ல ஒன்றல்ல இரண்டுல இருபத்தி ஏழு வண்டியில் இருபத்தி ஏழு வண்டியில் மூன்றாவது பஞ்சகால பண்ணி வேணும் வந்துடுறேன் மேல வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்
டேய் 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 கேபிள் எதுல போடுங்க? நல்லா ஸ்லோவாக போய், நல்லா ஸ்லோவாக போய்.
ஒன்றல்ல இரண்டு.
ஆ ஓகே.
பைக்ல வந்து ஓடுறீங்களே, ரெண்டு பைக் எடுறேன், ரெண்டு பைக் எடுறேன், பாத்துக்கிட்டு இருக்கியா? ஒன்றல்ல பைக் எடுறேன், பைக் சென்று பைக் எடுறேன். ஒன்றல்ல இரண்டுல மூன்றாவது இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வண்டியா. சிவகங்கை மாவட்டம் ஏத்தாப்புல ஹோட்டல் கவனம், ஏத்தாப்புல வேணும், ஏத்தாப்புல வேணும், ஏத்தாப்புல வேணாம். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பருத்தியூரின் மண்ணின் மைந்த மாணிக்க மம்பலம் நினைவாக நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எளிய பந்தயத்திலே பெரிய மாட்டிலே வரலாறு காணாத எண்பத்தி ஏழு வண்டியால் எண்பத்தி ஏழு வண்டியார் எண்பத்தி ஏழு வண்டியார். மூன்றாவது சுற்று பந்தயத்தில் இருபத்தி ஏழு வண்டியால் இருபத்தி ஏழு வண்டியார். பைக்லா பின்னாடி வந்துரு, பைக்லா பின்னாடி வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு காலாச்சிவன் தமிழ் நாச்சியாரா, புதுப்பட்டி சேர்ந்த எஸ் எஸ் சாத்தப்படா, கடம்பாங்குடி ராஜேந்திரன் தேவரனை காசிநாதரா, மாணவநகரி காசிநாத தேவரா? கடுமையான போராட்டம். பைக்லா பின்னாடி வந்துரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது தஞ்சை மாவட்ட நீலகண்ட விநாயகர் துணை. கடுமையான போராட்டத்திற்கு ஒரு மூன்றாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழ் சீனிந்தியா. பைக்ல வந்துரு, பைக்ல வந்துரு. மாணவ நகரி சேர்ந்த காசிநாதன் தேவர். ஒன்றல்ல இரண்டுல இருபத்தி ஏழு வண்டியில் இருபத்தி ஏழு வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு காடாத்தி வயலா, புதுப்பட்டியா, கடம்பாகுடியா, மாணவ நகரியா, சாத்தம்பட்டியா, ஆட்டு குளமா, காரைக்குடியா, கொடிக்குளமா, ராமச்சந்திரபுரமா, பழனி அவசரா, திருச்சியா, மாங்குடியா, விராமதியா? கடுமையான போராட்டம். பைக் வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
தம்பி சதீஷ் என்னையா வீடியோ இந்த சதீஷ் என்ன சொல்ற என்னன்னு கேட்டுக்கா. மூணு ஜோடி எழுதி வச்சிருக்காப்புல, எந்த மாதிரி யாரு பேருக்கு எடுத்ததுன்னு சொல்லல. பூரா சதீஷ் சதீஷ் என்ன சொல்றாப்புல கேட்டுட்டு வா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு காடாத்தி வேலு தமிழ் நாச்சியாரா? வேண்பதுவான வேண்பதுவான வேதடத்தை ஓட்டிட்டு இருக்கிற வேதட ஓட்டாளி கவனத்தை சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு.
செல்றாஜ். ஆ, அப்படியே செல்றாஜ்.
ஓட்டாளி கவனத்திற்கு சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? வேன் போடுற வேன் போடுற வேன் போடுற. ஓட்டாளி கவனத்துக்கு சென்டர்ல கட்ட, சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு. ஓட்டாளி கவனம் சென்டர்ல கட்ட, சென்டர்ல கட்ட. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பருத்தியூரின் மண்ணின் மைந்த மாணிக்க மம்பல் நினைவாக நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே வரலாறு காணாத எண்பத்தி ஓரு வண்டியார். முதல் சுற்று பந்தயத்துல மூன்றாவது சுற்று பந்தயத்துல இருபத்தி ஏழு வண்டியில் இருபத்தி ஏழு வண்டியார்.
அங்கிட்டு அங்கிட்டு வச்சு. ஓடி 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 ஓடி.
கன்றகுடி பந்தயம் இருக்கு, கன்றகுடி பந்தயம் இருக்கு, கன்றகுடி பந்தயம் இருக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு காடாத்திவேல் தமிழ் நாச்சியார்.
அங்கிட்டு அங்கிட்டு வச்சு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சாத்தம்பத்தி.
ஆ, அப்படியே வச்சு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது திருவேசாதியார், மூன்றாவது அவனியாபுரம், நான்காவது தஞ்சை மாவட்டம் கல்யாவது நீலகண்ட விநாயகர், ஐந்தாவது ராமன் கையிலாகி.
ஆ, ஸ்லோவாக போய்.
கடுமையான பைக்ல பின்னாடி வந்துரு, பைக்ல பின்னாடி வந்துரு, பைக்ல பின்னாடி வந்துரு. ஒன்று இல்ல இரண்டு இல்ல இருபத்தி ஏழு வண்டியில் இருபத்தி ஏழு வண்டி மூன்றாவது சுற்றுலா. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டக்குடி ஆதிபாரதியா, திருவேரூர் சதீதா, கோட்டையூரை சேர்ந்த கணேசரா, ராமதி மோகனா. கடுமையான பால சுந்தரமா, கடுமையான போராட்டம். செம்மா பட்டா கடுமையான போராட்டம். பைக்லா பின்னாடி வந்துரு, பைக்லா பின்னாடி வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காடாத்திவேல் தமிழ் நாச்சியாருடைய மாட்டு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா, கடப்பாகுடியா, மாணவ நகரியா, சாத்தம்பத்தி ஸ்ரீநிதியா, திருவேரூர் சதீஷா, காரைக்குடி பூமியா பைனான்சா,
அங்கிட்டு வச்சு. அப்படியே அப்படியே ஓடி ஓடி ஓடி. அது சென்றாச்சு. ஆ, அப்படியே வை.
கல்யாவது நீலகண்ட விநாயகர் துணையா, திருப்பி திருச்சி மாவட்டம் வீரப்பட்டத்தில் மருங்குடி ஏ ஸ்தானியாவா, மாங்குடி பிரகாஷா. கடு பைக்லா பின்னாடி வந்துரு, பைக்லா பின்னாடி வந்துரு.
ஓடி ஓடி ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை.
தம்பி இந்த பைக் யாரு? வீடியோ பைக் விட்டுட்டு மத்தாலும் எல்லாரும் இங்க வந்துருங்க, வேணும் ஓட்டி வாங்க. தம்பி இந்த புல்லட் யாரியா?
அண்ணா, அங்கிட்டு வச்சுக்கண்ணே.
வாயா.
அங்கிட்டு அங்கே அங்கிட்டு வச்சுக்க.
புல்லட் இல்லையா? மாட்டு வண்டி பந்தயமையா?
ஆ, அப்படியே வை.
ஏன் அப்படி பண்றீங்க? பைக் பூராமே நம்ம மாட்டுக்காரர் இந்த பந்தயத்தை கெடுக்கிறது. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காடத்திவயல் தமிழ் நாச்சியார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவா எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். சைட்ல வருது. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வேண்படுப்பா. ஒன்று இல்ல, இரண்டு இல்ல, இருபத்தி ஏழு வண்டிகள். இதனை தொடர்ந்து இதற்கு அடுத்தபடியாக நாலு பல்லு கண்ணுக்குட்டி இருக்கு, பதினேழு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் பருத்தியூர் மண்ணின் மைந்தர் தெய்வத்தர் மாணிக்கமம்பலம் நினைவாக நடத்தப்படுகிற பெரிய மாட்டு வண்டி பதிவு மூன்றாவது சுற்று.
அப்படியே அப்படியே பாடி பாடி
எப்பா வீடியோ பைக்க தம்பி யாரு ஓட்டுறது?
பாடி பாடி.
யாரு பி போட்டோகிராஃபி யாரு தம்பி? விக்கி இந்த அந்த அதில் வருதுல சைடுல யாரு கேட்டு மூணாவது வருதுல வலது பக்கம் பஸ் பஸ் ஓட்டாளிகள் கூட வலது பக்கம் பஸ். வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா.
ஓடி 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 அண்ணா.
முதல் பரிசு பெறுவதற்கு காடத்தீவையில் தமிழ் நாச்சியார். இரண்டாவது பெறுவதற்கு.
அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் ஆர் மோகன் சார்குமார். மூன்றாவது பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
ஆ ஓடி. ஆ போய் போய். ஓடி ஓடி அப்படியே. இந்த பக்கம் இந்த பக்கம் மொத்தம் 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 போகிறாங்க. இல்லை போயிரு, ஓடி போயிரு. ஆ ஓடி ஓடி போயிரு.
நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக காலத்தீர் தமிழ் நாச்சியார் பெத்தாச்சி பெறுவதற்கு சேர்ந்த ராகசியமான். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகாமையில் நீலகண்ட விநாயகர் துணை. போய் திருப்பினே, போய் திருப்பினே, போடு போய் திருப்பினே,
ஓடி ஓடி ஓடி. ஆ ஓடி ஓடி.
போடு, காட்டு சுத்தினே,
ஆ போய் முன்னாடி போயிரு.
காட்டு சுத்து. தம்பி ஒரு ஆள் தான் திருப்பினேன், மொத்தம் திருவண்ண மாட்டை பிடிக்க கூடாது. ஓட்டாளி உள்ளோட்டி போய் ஒரு ஆள் பிடிச்சிக்கிறா.
ஆ சும்மா கொடி சுற்றிடுறேன், நிப்பாட்டாத.
வேணாமா?
ஆ சுற்றி
என்னப்பா ஆவடையார் இல்லையா? லத்திகாசிரி ரைட். ஆவுடையார் கோயில் லத்திகாசிரி. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. மாட்டை வருஷாட்டு, மாட்டை வருஷாட்டுப்பா தம்பி, மாட்டை வருஷாட்டுங்க, வருஷாட்டு, மாட்டை ஒரு ஆள் பிடிங்க.
சுற்றி சுற்றி புரியல.
போச்சுடா வண்டி வருது போச்சா?
சுற்றி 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 ஓடி ஓடி ஓடி.
பாத்துப்பா பாத்துப்பா பாத்துப்பா, அல்ல அதே பாத்துறாத சந்தோஷம். வருஷாட்டு மாட்டை வருஷம் வேன் போடு, நமக்கு வேன் போடு, வேன் போடு, வேன் போடு.
ஆ ஓடி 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 மாடு பண்ணி.
அண்ணே என்ன பண்ற? ஏ வேனை ஓட்டியா? வேன் போடுவா, வேன் போடு தம்பி, ஓடி இருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழகு நினைவாக இருக்கு மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக காடத்தி வயல், மூன்றாவதாக ஆவுடையார் கோயில். தம்பி ஓடியார் இல்லை, பின்னாடி ஓடியார் யாரா? பரிசு வேணுமா வேணாமா? ஏய் சிறைக்கால கார தம்பி, வேன் போடுவா, வேன் போடுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கழனிவாசல் நீலகண்ட விநாயகர் சொன்னார். போடுமே, வேன் போடுமே.
அண்ணே வேண்டே என்னண்ணே? முதலாவதாக ஆவடையார் கோயில் லத்திகா, இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்ஏஆர், மூன்றாவதாக கடத்திவேல் தமிழ் நாச்சியார், நாலாவது பாலசுந்தரம், நான்காவது பரிசு பெறுவதற்கு பாலசுந்தரா, முதல் பரிசு பெறுவதற்கு ஆவடையார் கோயில் லத்திகா, கலடிவாசல் நீலகண்ட விநாயகர் துணை. ஓட்டாளி ஏறார் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வா வேண்முருவா. தம்பி அந்த மஞ்சள் சட்டா வாங்க போ, குண்டி அப்புறம் தூக்கலாம் வாங்க போ, வாங்க போ, வாங்க போ. ஓ சட்டா அட வந்து இல்லையா ஒவ்வொருத்தர சொல்ல முடியுமா? அப்புறம் சும்மா ஒரு மனுஷனா என்னையா தட்டுறியா? வந்துறியா? போடுப்பா தம்பி பைக்கு ஊரா சட்டா ரெண்டு ஊரா டீஷர்ட் பண்ணி வாங்க தம்பி. தம்பி உனக்கு பரிசு வேணுமா வேணாமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ஏன் போடுப்பா. ஏய் தம்பி பைக் வந்து இல்லைங்களா? ஏய் சொல்ற கார் வைக்கிற மாடு ஓட்டிருச்சுடா. அடா அறிவு வெட்டுறீங்க, சோத்து திங்க வேலை திங்க இல்லடா, மரியாதை கேட்க முடியலடா. தம்பி வந்து தொலைங்களா. முதல் பரிசு பெறுவதற்கு ஆவடையார் கோயில் லத்திகா நீலகண்ட விநாயகர் துணாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். தம்பி நீ மஞ்சள் சட்டா நீ சரியில்லை வண்டி ஓட்டுறத சொல்லிக்கிட்டே இருக்க, அப்புறம் அங்கிட்டு உள்ள ஓடிக்கிறீங்க என்ன? மூன்றாவதா காடத்தீவில் தமிழ் நாச்சியார். மூன்று வடிகள் தனியாக. நாலாவது ஒரு மாயிலக்காய் பொரியது வேண்முதானே அண்ணே, வேண்முதா துணை அரலிங்கம்மா அரலிங்கம். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா, ஆவடையார் கோயிலா, காடத்தி வேலா? கடுமையான போராட்டம். தம்பி மூணாம் மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டுங்க. அட அறிவு கட்டவர்கள பைக் வந்து இல்லைங்களா? சோத்து திங்கிறதா வேலை திங்கிறீங்களா?
சொல்லுங்க.
மரியாதை சொன்னா கேட்க மாட்டீங்களா?
ஆ நிப்பாட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு ஆவுடையார் கோயில் லத்திகா நீலகண்ட விநாயகர் துணாய். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பிராந்தனை கொண்டு தேவர் புகழ் பூமிநாதா ஓட்டி வருகின்ற சாதி அரலிங்கா.
ஆ ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு அழகாபுரம்
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார்.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். ஆகா
ஓடி ஓடி.
மூன்றாவது பிறகு காடசீமையை சேர்ந்த தமிழ் நாச்சியார் உள்ளது வந்துட்டே இருக்கிறீங்க.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா சொல்லும் தம்பி உள்ளே வண்டியில இருங்க, செல்வ உள்ளோட்டி வண்டியில இருங்க.
ஓடி ஓடிண்ணே. இல்லை முன்னாடி முன்னாடி போய் நான் முன்னாடி போயிருண்ணே.
குதிரையில சத்யா செல்வரார். இரண்டாவது பெறுவதற்கு ஆளுநர்கள் லத்திகா கடுமையாக போட்டிக் கொண்டிருக்கிற மூன்றாவது பெறுவதற்கு புதுக்கோட்டை வந்து சாத்தப்பா முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழகர் நினைவாக குதிரைப்பட்ட சத்யா செல்வராஜ்.
ஓடி ஓடி
இரண்டாவது பெறுவதற்கு நீலகண்ட விநாயகர் துணை பேராவூரணி அருகாமையில் நீலகண்ட விநாயகர் துணை அவரவர்களை சேர்ந்த லத்திகா. இரண்டு வடிகள் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் பருத்தியூர் மண்ணின் மைந்தர் மாணிக்கம் அம்பலம் நினைவாக நடத்தப்படுகிற பெரிய மாட்டு வண்டி பந்தயம் மூன்றாவது சுற்று. வேண்மதுவா தம்பி பைக்கு வாங்க, வெயில் நேரமையா, மாடு அங்கிட்டு இங்கிட்டு இலையும் சொல்வதை கேளுங்கய்யா. வேண்மதுவா போடுங்க தம்பி. இந்த மூணு பேரும் பைக்கு வாங்க தம்பி, சொல்றதை கேளுங்க தம்பி. உன் மாடு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
ஓடி ஓடி
திரும்பி பாக்குறது விழுந்துறாங்க. வாங்கடா, என்னடா தம்பி.
ஸ்லோ பையன்.
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழகர் நினைவாக புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ் அவர்கள் பேர் முதலாவதாக ஓட்டி வருகிற சாதி கோட்டையூர் கணேசன். இரண்டாவது பெறுவதற்கு பேராவூரணி அருகாமையில் நீலகண்ட விநாயகர் துணை ஆவடையார் கோயிலை சேர்ந்த லத்திகா ஓட்டி வருகின்ற சாதி செல்வா. இரண்டு வண்டிகள் தனியாக. கொஞ்சம் வீடியோ போய் வாங்க தம்பி, வீடியோ போய் வந்துருங்க. மாடு ரெண்டு பேரும் கலத்து ஓட்ட போறாங்க, பைக் வந்துருங்க. இன்னும் அடுத்த சுற்று தனியா இருக்கு, அடுத்த சுற்று தனியா இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? ஏத்தாப்புல ஒரு பத்து நிப்பாட்டு முன்னாடி போற பைக்கு தம்பி, அந்த பஸ் நிப்பாட்டு நல்லா ஊரக சொல்லுங்க. அவனியாபுரம் அழகர் நினைவாக மாவட்ட பருத்தியூர் மண்ணின் மைந்தர் தெய்வ திரு மாணிக்கம் மங்கலம் நினைவாக நடத்தப்படுகிற பெரிய மாட்டு பந்தயத்திலே மூன்றாவது ஒன்றிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொஞ்சம் வருகிறீங்க.
ஏ முன்னாடி வாடா டேய்,
கணேசா செல்வா வீடு போய் வாடா தம்பி.
முன்னாடி வந்தானே போகலாம்.
அடே வீடு போய் வாடா, டேய் அந்த வீடு போய் வாடா வாடா.
இல்லை இங்கிட்ட வா.
முதல் பரிசு பெறுவதற்கு அவனி லாரி நிற்கிறது, லாரி நிற்கிறது, ஓட்டாளி ரெண்டு பேரும் கவனா. தம்பி இந்த பைக் வாங்க தம்பி, ரெண்டு போர்டு கம்பு கம்பிட்டு வண்டியில வச்சு வண்டி உடச்சு விடுங்க. அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ். ஓட்டி வருகிற சாமி கோட்டை வருகிறேன் சார். ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ரெண்டு உள்ளாட்டி வண்டியில தம்பி, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில. இரண்டாவது பிறகு ஆவணியார்.
லட்சியா பழனி வாசல் நீலகண்ட விநாயகர் துணை. ரெண்டு லோட்டு வண்டியில இருக்குங்க. சைடுல வரும்போது ரெண்டு லோட்டு வண்டிதான் இருங்க. அதையா வேண்மிதாப்பா வேண்மிதாப்பா வேண்மிதாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா செல்வமா? அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ் மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு ஆவடையார்களை சேர்ந்த லட்சியா. தம்பி உள்ளோட்டு வரத்து ஓடிக்கிறீங்க, அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்கிறீங்க. அவனியாபுரமா ஆவடையார் கோயிலா? அவனியாபுரமா ஆவடையார் கோயிலா? நல்லா லெப்ட் வருகிறீங்க நம்ம வேணாம். அவனியாபுரம் அழகர் நினைவாக புதுநிலைப்பட்டி சத்யா செல்வராஜ். அந்த மாட்டை ஓட்டி சாரி கோட்டையூர் கணேசன். இரண்டாவது கட்டி சின்ன ஆவடையார் கோயிலை சேர்ந்த லட்சியா. மூணாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் காரூர் மருத்துவர் நலச்சங்கத்தினுடைய தலைவர் சிங்கவரன்.